தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வாரமே ரொம்ப பிஸி. அண்ட் எங்க ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா கோவில் கும்பாபிஷேகம். ஸோ அதை பத்தின ரெண்டு லைவ் ஷோ போட்டிருப்பேன். ஸ்ரீ ராமலிங்க சௌடாம்பிகை அம்மன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்தோட அந்த லைவ் ஷோ போட்டேன். என்னதான் ஒரு டெய்லரிங் அந்த சேனல் ஆரம்பிச்சிருந்தாலும் அது சாமி தெய்வம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானது, எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட முயற்சி மட்டும் இல்லை, தெய்வத்தோட அருள் இருந்தால் மட்டுமே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரே ஒரு நம்பிக்கையில் தான் இந்த சாமி சம்பந்தமான, தெய்வம் சம்பந்தமான, கோவில் சம்பந்தமான வீடியோவும் அதை நான் போடுறேன். ஸோ நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்க நீங்க இதுக்கும் வந்து உங்களோட ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஓகே, இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நிறைய டைம் வாட்ஸ்அப்ல கேட்கப்பட்ட கேள்விக்கான விடையை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, அவங்களோட டாட்டர், ஸோ அவங்க மயிலாடுதுறையிலேருந்து கேட்டிருக்காங்க. அவங்க பேர் வந்து செல்வி. ஸோ அவங்களோட டாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல இருக்காங்க. அவங்களுக்கு வந்து சுடிதார் தச்சு, இவங்க வந்து சுடிதார் தச்சு அனுப்புவாங்க. அண்ட் ஆல்சோ வந்து மேரேஜுக்கு முன்னாடி இவங்க அளந்து இவங்களோட அளவு வந்து வேற. ஆனா இப்போ வந்து அவங்களோட பாடி மெஷர்மெண்ட் முப்பத்தி ஆறு இன்ச். ஸோ டேப் மெஷர்மெண்ட்ல முப்பத்தி ஆறு இன்ச் டேப் மெஷர்மெண்ட் எடுத்திருக்காங்க. இந்த ஒரு அளவு மட்டும்தான் எனக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு எப்படி வந்து சுடிதார் டாப் தச்சா அவங்களுக்கு வந்து ஃபிட்டிங்கா இருக்கணும், ஃபிட்டிங்கா இருக்கும். ப்ரோ நீங்க வந்து நல்லா தெளிவா சொல்லி தரீங்க, உங்க மூலியமா எனக்கு ஒரு விடை கிடைக்கும் நம்புறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. இந்த ஒரு அளவு மட்டுமே எனக்கு சொன்னாங்க, அதை தவிர்த்து வேற எந்த அளவுமே சொல்லல. முப்பத்தாறு இன்ச்சில் வந்து நீங்க டேப் மெஷர்மெண்ட் எடுத்தா எப்படி அந்த அளவு இருக்கும் அப்படிங்கிறத கணிச்சு இந்த வீடியோல நான் முழுமையா சொல்ல போறேன். ஸோ தேவைப்படுறவங்க இந்த அளவுல வந்து நோட் பண்ணி நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்க யாராக இருந்தாலும், எந்த ஊர்ல எந்த நாட்டுல இருந்தாலும் ப்ளவுஸ் கட்டிங் ஸ்டிச்சிங் பத்தின உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு பதினொன்னு ஐம்பத்தி ஒன்னு ஜீரோ ஆறு அப்படிங்கிற என்னோட அலைபேசி இருக்கு. உங்களுடைய கேள்விக்கு சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் ஃபோன் பண்ணாம தயவு செஞ்சு வாய்ஸ் அண்ட் குறுஞ்செய்தி அனுப்பி வைங்க. நிச்சயமா உங்களுக்கான வீடியோ கண்டிப்பா தரேன். ஸோ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStich, நான் உங்கள் நண்பன் எம் எஸ் ஆர். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் சகோதரி, நீங்கள் இப்போது முப்பத்தாறு சைஸ் சுடிதார் டேப் மெஷர்மெண்ட் எடுத்திருக்கீங்க. அந்த ஒரு அளவுக்கு நீங்கள் ரெடியாக வைக்கக்கூடிய அளவு மட்டுமே இப்போ சொல்கிறேன், கவனமாக கேட்டுக்கோங்க. எல்லாருமே கவனமாக கேட்டுக்கோங்க. மார்பு சுற்றளவு நீங்கள் டேப்பில் முப்பத்தி ஆறு இன்ச் மார்பு சுற்றளவு நீங்கள் எடுத்தீங்கன்னா ப்ளஸ் நாலு இன்ச்சு சேர்த்து நாற்பது இன்ச்சு நீங்கள் ரெடியாக வச்சுக்கோங்க. அதாவது நாலில் ஒரு பாகம் பத்து இன்ச்சு வச்சு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு டாப்போட பாடி மெஷர்மெண்ட் நீங்கள் இந்த அளவு வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு இடுப்பு சுற்றளவு அப்படிங்கிறது முப்பத்தி நாலு இன்ச் இருக்கலாம், முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தி நாலு இருக்கலாம். கண்டிப்பாக முப்பத்தி நாலு வைங்க, சரியாக இருக்கும்.
நீங்கள் மார்பு சுற்றளவுக்கு நாலு இன்ச் ப்ளஸ் வச்சுச்சிங்களா, அது போல் இடுப்பு சுற்றளவுக்கு இடுப்பு சுற்றளவை விட மூணு இன்ச் ப்ளஸ் வச்சு முப்பத்தி ஏழு இன்ச் ரெடியாக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதில் வந்து ஒன்பதே கால் ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு வந்து உள்ள பரிமாணத்துக்கு வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு ஓப்பன் உயரம், சுடிதார் டாப்போட ஓப்பன் உயரம் இருபத்தி ஓரு இன்ச்சு வச்சா சரியாக இருக்கும். அதை விட அதிகமாக வேணாம், கம்மியாகவும் வேணாம். அப்படி இருபத்தி ஒரு இன்ச் நீங்கள் வந்து ஓப்பன் உயரம் வைக்கும்போது இவங்களுக்கு ஓப்பன் லூஸ் கண்டிப்பாக நாற்பது இருக்கும். ஸோ நாற்பது வரும்போது ப்ளஸ் மூணு இன்ச் சேர்த்து நாற்பத்தி மூணு இன்ச் ரெடியாக வச்சுக்கோங்க. நாற்பத்தி மூணு இன்ச் ரெடியாக வச்சுக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்து முக்கால் ப்ளஸ் ஒன்றரை வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த அளவு சரியாக இருக்கும். டாப் உயரம் இவங்களுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தாறு இன்ச் சைஸு, நாற்பது இன்ச்சு ரெடியாக அந்த மார்பு சுற்றுல வரும்போது டாப்போட உயரம் நாற்பது இன்ச் ப்ளஸ் ரெண்டு இன்ச்சு அந்த மெயின் பீஸில் வச்சுக்கோங்க. ஸோ கீழே பாட்டம் உருட்டி அண்டு மேலே ஷோல்டர் பரிமாணம் போக உங்களுக்கு நாற்பது இன்ச்சு ரெடியாக வந்துடும். ஓகே, ஸோ இந்த அளவுக்கு சின்ன கை வைக்கிறத விட நான் வந்து என்னோடய சஜஷன் நீல கையை தான் சஜஸ்ட் பண்ணுறேன். கை நீளம் பத்தரை இன்ச்சு வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு கை சுற்றளவு பதினோரு இன்ச் கண்டிப்பாக இருக்கணும். சில பேருக்கு பதினோரு இன்ச்சு இருக்கலாம், சில பேருக்கு பதினொன்றரை இன்ச்சு இருக்கலாம். ஸோ அந்த அளவு, ஸோ அதுக்கேற்ற போல் ரெண்டு மூணு ஸ்டிச் நீங்கள் உள்ளே போட்டு விட்டுக்கோங்க. ஸோ அவங்க வந்து அங்கே யூஎஸில் இருக்கும்போது இன்கேஸ் அவங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் அவங்க வந்து ரிலீஸ் பண்ணிக்கட்டும். அண்டு எக்ஸாக்ட்லி சைஸ் பதினொன்று இருந்தால் சரியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கெஸ்ஸிங் அளவு. ஓகே, ஸோ இவங்களுக்கு வந்து நீங்கள் collar neck and high neck வச்சிங்கன்னா, அதாவது பேக்கில் ஹை நெக் வச்சு முன்னாடி வந்து இந்த ஒயிட் அண்ட் அண்ட் அகலமாக வந்து கீழே வந்து கழுத்து அகலமாகவும் கழுத்தோட உயரம் கம்மியாகவும் நீங்கள் வச்சிங்கன்னா, பேக்கில் ஹை நெக் வச்சிங்கன்னா இந்த அளவுக்கு ஷோல்டரோட அளவு கண்டிப்பாக பதினஞ்சு இன்ச்சு இருக்கணும். பதினஞ்சரை அப்படிங்க வைக்கும்போது நீங்கள் ஷோல்டர் அளவு நீங்கள் மேலே மெஷர்மெண்ட் வைக்கும்போது பதினஞ்சரை வருது இல்லையா, நீங்கள் அதில் ரெண்டில் ஒரு பாதி ஏழே முக்கால் வரும். ஓகேங்களா? ஸோ ஏழே முக்கால் வச்சு ஸோ அதற்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் வந்து கழுத்தோட அகலம் காலர் அண்ட் ஹைநெக் வச்சிங்கன்னா ஏழு இன்ச்சு கழுத்து அகலம் வர மாதிரி வச்சுக்கோங்க. காலர் வந்ததுன்னா ஆறு இன்ச்சு கழுத்து அகலம் வர மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ எல்லாத்துக்குமே வந்து அந்த சார்ட் போடலை, சொல்கிறேன், கவனமாக கேட்டுக்கோங்க. ஓகேங்களா? நன்றி. இப்போது இதே அளவுக்கு நீங்கள் எந்த அளவுமே மாற்றாமல் இதே அளவுக்கு நீங்கள் முன் கழுத்தும் பின் கழுத்தும் கழுத்து உயரமாக வச்சு போடுறீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு முன் கழுத்தோட உயரம் ஆறு இன்ச்சு கண்டிப்பாக வேணும். பின் கழுத்தோட உயரம் நீங்கள் சிக்ஸ் இன்ச்சு வச்சுக்கலாம், செவன் இன்ச்சு வச்சுக்கலாம், செவன் அண்ட் ஆஃப் இன்ச்சு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வச்சுக்கலாம். அண்டு சிக்ஸ் இன்ச்சுக்கு மேலே நீங்கள் பின் கழுத்தோட உயரம், ஏன்னா நீங்கள் சொல்லியிருந்தீங்க கழுத்து உயரம் அதிகமாக கேட்குறான் என் பொண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஸோ அப்படி தைச்சிங்கன்னா நீங்கள் பின் கழுத்தோட உயரம் மேபி ஆஃப் சிக்ஸ் இன்ச்சுக்கு மேலே நீங்கள் வந்து கழுத்து உயரம் பின் கழுத்து மட்டும் வச்சிங்கன்னா முன்கழுத்து சிக்ஸ் மட்டும் வச்சுக்கோங்க. பின் கழுத்து உயரம் ஆறு இன்ச்சுக்கு மேலே ஏழு அல்லது எட்டு இந்த மாதிரி வச்சிங்கன்னா சுடிதாருக்கு வந்து பின்னாடி வந்து நீங்கள் நாட் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து ஷோல்டர் ஃபால் இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே வந்து வராமல் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப நாள் ஆச்சு நான் வந்து அவங்கள சுடிதார் தைச்சி, இப்போ அவள் யூஎஸில் இருக்கா அண்டு ஆஃப்டர் மேரேஜ் அவங்களுக்கு குழந்தை வேறு பிறந்துச்சுன்னு வேறு நீங்கள் சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணுறேன். ஸோ கழுத்து உயரம் எவ்வளோ வேணால் வச்சுக்கோங்க அண்டு மறக்காமல் நாட் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி நீங்கள் முன்கழுத்து உயரம் ஆறு இன்ச்சு, பின் கழுத்து உயரம் ஆறு inch and above six inch பின் கழுத்து நீங்கள் வைக்கும்போது கழுத்தோட அதாவது ஷோல்டரோட அகலம் ஆறரை இன்ச் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் ஹை நெக்கு வைக்கும்போது மட்டுமே பதினஞ்சரை இன்ச்சு நீங்கள் வந்து ஷோல்டர் அளவு வைக்கணும். நீங்கள் வந்து முன்கழுத்து ஆறு இன்ச்சு, பின் கழுத்து வந்து ஆறு இன்ச்சு, பின் கழுத்து ஏழு இன்ச்சு, பின் கழுத்து எட்டு இன்ச்சு வைக்கும்போது ஷோல்டரோட அளவு ஆறரை இன்ச்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கழுத்து உயரம் வைக்கும்போது முன் கழுத்து பின் கழுத்து உயரம் வைக்கும்போது இந்த கழுத்துக்கு கீழே பாருங்க, கழுத்தோட அகலம் ஆறு இன்ச் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் ப்ராடாக போடுவாங்க ப்ரோ, பரவாயில்ல ப்ராடாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னா நீங்கள் வந்து ஆறு இன்ச்சுக்கு பதிலாக ஆறரை இன்ச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த அளவுகள் எல்லாமே என்னோட கெஸ்ஸிங்கில் நான் வந்து பேசிக்காக ஒரு அளவு சொன்னால் நான் என்ன வந்து என்னோட கஸ்டமருக்கோ என்னோட சப்ஸ்கிரைபருக்கோ யாருக்கு வேணும் நான் என்ன ச அளவு நான் சஜஸ்ட் பண்ணுவேனோ அந்த அளவு உங்களுக்கு நான் சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த அளவில் எந்த அளவுமே நீங்கள் வந்து மாற்றம் செய்யாதீங்க. இதில் இந்த அளவு எப்படி இருக்குன்னு நீங்கள் ஸ்டிச் பண்ணி அவங்களுக்கு அனுப்பி அவங்க போட்டு பார்த்துட்டு அவங்க எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து மறக்காமல் நீங்கள் மறுபடியும் வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் மெசேஜ் கொடுங்க. ஸோ அதுக்கு உண்டான, ஏன்னா அந்த மாதிரி கரெக்டாக வந்துச்சுன்னா நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன். மேபி ஏதாச்சும் சின்ன சின்ன கரெக்ஷன் வேணும் அப்படின்னாலும் நான் அதற்குண்டான கரெக்ஷனுக்கு உண்டான வீடியோவை தனியாக உங்களுக்கு தரேன். ஏன்னா அவ்வளோ தூரத்துலேருந்து நீங்கள் என்ன கேட்குறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக செய்ய வேண்டிய என்னோட கடமை. ஓகேங்களா? ஸோ இந்த அளவுகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுடைய சுடிதார் டாப் உங்களுக்கு வந்து அழகாக அமையும். அண்ட் ஆல்சோ உங்களுக்கு வந்து நீங்கள் காட்டன் மெட்டீரியல் யூஸ் பண்ணாமல் கேட்டிருக்கீங்க, உள்ளே யூஸ் பண்ணக்கூடிய லைனிங் நீங்கள் காட்டன் லைனிங் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அதை வந்து அட்லீஸ்ட் உங்களுக்கு இந்த அளவுக்கு காட்டன் லைனிங் நீங்கள் ரெண்டரை மீட்ரு எடுத்துக்கோங்க. ரெண்டரை மீட்டர் துணி எடுத்து அதை வந்து தண்ணியில் நனைய வச்சு அட்லீஸ்ட் ஒரு கால் மணி நேரமாச்சும் தண்ணியில் நனைய வச்சு ஊற வச்சு எடுத்து திரும்ப தேய்ச்சி திரும்ப வந்து நீங்கள் வந்து மெட்டீரியலுக்கு யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே ஃபிட்டிங் இன்னும் ரொம்ப நல்லா அழகாக அமையும். ஸோ அதை தவிர்த்து வேறு லைனிங் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா காசு செலவு பண்ணுறோம், நமக்கு எப்போவுமே நம்மளோட ட்ரெஸ் ஃபிட்டிங்காகவும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும் இல்லை, நான் எப்போவுமே யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அதே தான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். ஸோ தயவு செஞ்சு காட்டன் லைனிங் தண்ணியில் போட்டு அதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த அளவுக்கு லைனிங்கோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை மீட்டர் நான் அட்ஜஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ரெண்டரை மீட்டர் எடுத்து நீங்கள் தண்ணி எடுத்து நீங்கள் தண்ணியில் ஊற வச்சு போட்டு அப்புறமா நீங்கள் அயன் பண்ணி இந்த அளவு வெட்டினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக ப்ளவுஸ் சாரி இந்த சுடிதார் டாப் வந்து அமையும். ஸோ இதை தவிர்த்து வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நிச்சயமாக அதுக்குண்டான விடையும் கண்டிப்பாக தரேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும். டியர் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அதாவது ஒரே ஒரு அளவை மட்டும் வச்சு எப்படி தம்பி இந்த மாதிரிலாம் அளவு எடுக்கிறீங்க, எப்படி இந்த மாதிரிலாம் கணிக்கிறீங்க அப்படின்னு உங்க மனசுக்குள்ள வந்து கேள்விகள் தோணலாம். இது வந்து முழுக்க முழுக்க என்னுடைய அனுபவம். ஒரு அளவுன்னு டேப்பில் எடுத்தா ஸோ இதுக்கு எப்படி இடுப்பு and open open loose shoulder, கழுத்து உயரம், கழுத்தகலம் எப்படி வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு திங்க் பண்ணி தான் இந்த அளவு சொல்லியிருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க இந்த அளவை யூஸ் பண்ணி பார்த்துட்டு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அல்லது எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு பதினொன்று ஐம்பத்தி ஒன்று ஜீரோ ஆறு அப்படிங்கிற என்னோட அலைபேசி இருக்கு. உங்களுடைய கேள்வி சந்தேகங்கள் அண்ட் உங்களுடைய விருப்பமான விஷயம் என்னென்னமோ அதையும் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.